Hello friends, welcome to my channel. நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இருந்த சண்டே சமையல் பற்றி தான் வீடியோ. சண்டே நான்வெஜ் எல்லாம் கொஞ்சம் நிறைய கொண்டு வந்தோம். ரிலேட்டிவ்ஸ்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தோம். அதை தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. மட்டன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. காலையில் மட்டன் குழம்பும் இட்லியும் செஞ்சு நாங்கள் வரைக்கும் சாப்பிட்டாச்சு. மதியம் தான் அவங்கெல்லாம் லஞ்சுக்கு வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சிக்கனு, ஃபிஷ்ஷு, எறா அதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. சரி சிக்கன் 65 பண்ணிடலான்னு சொல்லிட்டு மீன், எறா, சிக்கன் எல்லாமே கழுவி க்ளீன் பண்ணி கையோடு வச்சுட்டேன். சிக்கன் 65க்கு வந்து எல்லாமே எலும்பு இல்லாமல் எல்லாமே இது சதையான பகுதி மட்டும் எடுத்து வச்சாச்சு. அதில் வந்து நீங்கள் வந்து உப்பு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு, ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் 65 மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, சோளம் மாவு வந்து ஒரு ஸ்பூனு, கடலை மாவு ஒரு ஸ்பூனு, பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூனு, எல்லாமே சேர்த்து நல்லா எல்லா பகுதியிலும் படுற அளவுக்கு நல்லா பிசிறி விட்டு கலந்து விட்டிங்கன்னா நல்லா மேக்னெட் ஆகும். நல்லா உப்பு காரம்லாம் அதில் ஈஸியாக ஏறும். அதனால் நல்லா பரவலாக கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு வச்சுட்டோன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா நம்ம பொரிக்கும் போது எடுத்து வச்சு அதை 65 பொரிச்சுக்கலாம். அதனால் வந்து காலையிலேயே இதை கையோட பண்ணிடலான்னு சொல்லிட்டு டிஃபன் வேலையை முடிச்ச உடனே மேக்னெட் பண்ணுறதெல்லாம் எது எது மேக்னெட் பண்ணமோ அதெல்லாம் மேக்னெட் பண்ணி வைக்க ரெடி பண்ணியாச்சு. நல்லா வந்து கையில் வந்து நல்லா எல்லா பகுதியிலையும் படுற அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டுட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம் ஒரு பாக்ஸில் போட்டு தனியாக. கூடவே கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியும் போட்டு கலந்தோன்னா நான் அந்த ஹோட்டல் ஸ்டைலில் அப்படியே கொஞ்சம் நல்லா கிடைக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக கஸ்தூரி மேத்தியும் கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சு ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிடலாம். நான் இது ஒரு சமைக்கும்போது ஒரு 12 o'clock அந்த மாதிரி எடுத்து அந்நேரத்துக்கு எல்லாம் சமையல் சாப்பாடு பிரியாணி எல்லாம் முடிச்சப்புறம் லாஸ்ட்டாக எடுத்து பரிமாறுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அதை பொரிச்சோன்னா போதும். அதுக்குள்ளே நல்லா எல்லாம் காரம் மசாலா எல்லாம் ஊறி நல்லா சூப்பராகிடும். நான் சொல்கிற மாதிரியே பிசைஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு எண்ணெயில் வந்து அந்த தனித்தனியாக மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் அப்படியே நல்லா ஒட்டி இருக்கும். சூப்பராகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சிக்கனு. நான் பொரிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் வரும்.
மசாலாவும் பிரியாமல் நல்லாயிருக்கும். இதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். அந்த வாணலியை அப்படியே நல்லா கழுவிட்டு இதில் ஃபிஷ்ஷுக்கு என்னென்ன போட்டு பிசைஞ்சு வைக்கணுமோ அதையும் சேர்த்து பிசைஞ்சு வச்சிடலாம். ஃபிஷ்ஷுக்கும் இதே மாதிரி தான் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கடலை மாவு, பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு நிறைய போட்டுறாதீங்க, போட்டிங்கன்னா ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும் ஆற ஆற. அதனால் பச்சரிசி மாவு மட்டும் கொஞ்சம் கம்மியாக, ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக போடுங்க. இது சோள மாவு ஒரு ஸ்பூனு, கடலை மாவு ஒரு ஸ்பூனு, பச்சரிசி மாவு வந்து ஒரு 3/4 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு. நான் வந்து இதுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் போடுவேன், கரம் மசாலா கொஞ்சம், காஷ்மீரி சில்லி பவுட்ரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வரைக்கும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் கூட சேர்த்து கலந்து விட்டுடலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து வஞ்சர மீனும் மத்தி மீன் சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக இருக்கும், அந்த மத்தி மீனும் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு வந்து நான் மீன் குழம்பு வைக்க போகிறதில்ல, அதனால் எல்லாமே எல்லா தலை கூட சேர்த்து ஃப்ரை பண்ணிட போகிறேன். இதில் வஞ்சர மீன் வந்து நம்ம வந்து தோசை கல்லுலேயே ஃப்ரை பண்ணிக்கலாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி. ஆனால் அந்த மத்தி மீன்றது வந்து நல்லா ஃப்ரை இது மாதிரி 65 மாதிரி எண்ணெயில் நல்லா அப்படியே பொரித்து எடுத்தால் கருவாடு மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அதனால் எல்லாத்தையுமே ஒன்றா பிசைஞ்சு வச்சுட்டு வஞ்சர மீனை மட்டும் நான் அப்படியே தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணி எடுத்துப்பேன். அந்த மத்தி மீனை மட்டும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருவேன், வத்தல் மாதிரி வந்துடும் அது. மீனையும் நல்லா பிசைஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு அதையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். மீனும் இந்த இது சிக்கன் 65ம் நான் வந்து எல்லா சமையலும் முடிச்சுட்டு ஃபைனலாக தான் அது பொரித்து எடுக்க போகிறேன். மத்தி மீன் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. மோஸ்ட்லி முள் இருக்கிற மீன் எல்லாமே பெண்களுக்கு வந்து ரொம்ப சத்துன்னுவாங்க. இந்த மத்தி மீனில் வந்து நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. குழந்தை பெற்றவங்களுக்கு கூட அது கொடுக்கலாம், பத்திய மீன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப நல்ல மீன், அது வாங்கி சாப்பிடுங்க கிடச்சிதுன்னா. நம்ம லேடிஸ்க்கெலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் அது. இப்போ இது ரெண்டுத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து எறா வாங்கிட்டு வந்திருக்காங்க. எறா வந்து பிரியாணி பண்ண போகிறேன். கொஞ்சம் 3/4 கிலோவுக்கு பிரியாணி பண்ணிவிட்டு ஒரு 1/4 கிலோ எறா எடுத்து தொக்கு பண்ணிட்டேன்னா நைட்டு நாங்கள் இட்லிக்கும் தொட்டு சாப்பிட்டுப்போம், இல்லை சாதம் வேணுனாலும் வடிச்சுப்போம். அதனால் ஒரு 1/4 கிலோ எறா எடுத்து வச்சு தொக்கு மாதிரி பண்ணிடுறேன். அதுக்கு வந்து தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மூணுத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு நல்லா தக்காளி தொக்குக்கு எப்படி வதக்குவோமோ அந்த மாதிரி வெங்காயமும் நல்லா ப்ரௌனிஷாக மாறணும்.
அது அந்த அக்காவுக்கு வை, சஞ்சனா அக்காவுக்கு.
தக்காளி வந்து இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு நல்லா மசியணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டு எறா வந்து தொக்கு பண்ணிடலாம். எறா தொக்கு எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரியும், அதே தான்.
ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனோடனே நல்லா எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷை அது மேலே அப்படியே அடுக்கிட்டு மறுபடியும் எண்ணெய் ஒன்ஸ் ஊற்றுனீங்கன்னா நல்லா ஃபிஷ்ஷு மொறு மொறுன்னு நல்லா வரும். இது வந்து கேஸ்ட் அயர்ன் தோசைக்கல். இது வந்து ஒன்ஸ் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டாலே போதும், சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகிடும். எண்ணெய் கூட அந்த அளவுக்கு தேவைப்படாது. நான்ஸ்டிக் மாதிரியே நல்லா வருது. சூப்பராக இருக்குது இந்த தோசைக்கல். ஃபிஷ் இந்த பக்கம் நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே எறா தொக்குக்கும் அந்த பக்கத்தில் ரெடி பண்ணலாம். மோஸ்ட்லி நான் எந்த நான்வெஜ் செஞ்சாலும் நல்லெண்ணெயில் தான் செய்வேன். மற்ற சமையலுக்கெல்லாம் வெஜ்ஜு சமையலுக்கெல்லாம் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். நான்வெஜ்ஜுக்கு மட்டும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன் கம்பல்சரி. இந்த பக்கம் எறா தொக்குக்கு வானல் வச்சு எண்ணெய் விட்டு ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக மாறணும். அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளி இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு நல்லா மசிஞ்சிடணும். அதுக்கப்புறம் எறாவும் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டோன்னா எறா வந்து கொஞ்சம் தண்ணி விட்ட உடனே கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்குற ஸ்டேஜ் அப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். மிளகுத்தூள் போட்டு நல்லா கலரி கலரி விட்டு இறக்கிட்டோன்னு வச்சிங்களேன், நீச்சு ஸ்மெல்லே வராது. எறா தொக்குக்குன்ட்டு இல்லை, நீங்கள் எந்த நான்வெஜ் செஞ்சாலும் மட்டன், சிக்கன் குழம்பு வச்சாலும் சரி, வறுவல் செஞ்சாலும் சரி, ஃபைனலாக தான் ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு வந்துடும். இறக்குற சமயத்தில் மிளகுத்தூள் போட்டு நல்லா பெரட்டி பெரட்டி 4 பெரட்டி பெரட்டி எடுத்துட்டு இறக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நீச்சு ஸ்மெல்லாம் வரவே வராது. அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் தான் மோஸ்ட்லி நான் எல்லா நான்வெஜ்ஜுக்குமே யூஸ் பண்ணுவேன். நாங்கள் வந்து செக்காடி எடுத்துகிட்டு வந்துப்போம். வருஷத்துக்கு ஒரு முறை எண்ணெய் வந்து செக்காடிப்போம். அரிசியும் மொத்தமாக வருஷத்துக்கு ஒரு முறை வாங்கி வச்சுப்போம். மிளகாவும் மொத்தமாக வாங்கின்னு வந்து வச்சுப்போம். தனியா மட்டும் மிளகாத்தூள் அரைப்போம்ல, அந்த டைமில் மட்டும் தனியாத்தூள் அதுக்கு தேவையான பொருள்லாம் அப்போ வாங்கிப்பேன்.
2 டின்னு நல்லெண்ணெய், 2 டின்னு கல்லெண்ணெய் செக்காடி எடுத்துகிட்டு வந்து வச்சுப்போம். அதில் கல்லெண்ணெய் ஃபுல்லாகவே வெஜ்ஜுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு டின் வந்து நான்வெஜ் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இன்னொரு டின் வந்து பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றுறதுக்கு, கோவிலுங்களுக்கு விளக்கேற்றுறதுக்கு எடுத்துப்பேன். ஏன்னா வந்து கடைகளில் வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை, இப்போ எதேதோ எண்ணெய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வருது, அந்த மாதிரிலாம் ஏற்றக்கூடாது, நல்லெண்ணெய் ஏற்றினா தான் ரொம்ப நல்லதுன்றாங்க. அதனால் நம்ம கண்ணுக்கு எதிரவே நம்மளே செக்காடி எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு டின்னு அப்படியே பூஜைக்குன்னு எடுத்து வச்சுருவேன். கோயிலுங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறது, வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு அந்த நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு டின்னு மொத்தமே நான்வெஜ்ஜுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் கூட பக்கத்துலேயே உங்களுக்கு எள் எங்கேயாவது கிடச்சிதுன்னு வச்சுங்க, வாங்கி அங்கே செக்காடுற இடத்துல கொடுத்தீங்கன்னா ஆடி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நிலக்கடலையும் எண்ணெய் கடலைன்னு கேட்டு வாங்கினீங்கன்னா மளிகை கடைங்கள்லேயே கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு போய் செக்காடுற இடத்துல கொடுத்தீங்கன்னா அவங்களே ஆடி டின்னில் ஊற்றி கொடுத்துருவாங்க. நம்ம கண்ணுக்கு எதிரவே எந்த கலப்படமும் இல்லாமல் எண்ணெய் கிடச்சிரும். ஃபிஷ்ஷு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட அந்த தோசை கல்லில் ஒட்டவே இல்லை பாருங்கள், அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி மசாலா பூசுனீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்துடும். கையோட எறா தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. இந்த எறா தொக்கு மீந்துச்சுன்னா நைட்டுக்கும் வச்சு அப்படியே இந்த நைட்டு பொழுதி ஓட்டிட வேண்டியது தான். அடுத்து வந்து சிக்கன் 65 பண்ணிடலாம். சிக்கன் 65 பண்ணுறதுக்கு முன்னாடி பச்சை மிளகாவும் கருவேப்பிள்ளையும் வந்து ஃபைனலாக அந்த எண்ணெயில் வதக்கினா அந்த சிக்கன் ஸ்மெல்லெல்லாம் வரும். அதனால் முதல்லயே ஃபஸ்ட்டு செஞ்சிடறேன். பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு நம்ம லாஸ்ட்டாக இதை வந்து சிக்கன் 65 கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் 65 கூட பாருங்கள், ஒரு துளி கூட அந்த எண்ணெயிலேருந்து பிரியாமல் அவ்வளோ சூப்பராக வரும் பாருங்கள். நான் செஞ்சுட்டு காட்டுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சிக்கன்லாம் ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டுடலாம். அதில் ஒருத்தவங்க மட்டும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக பன்னீர் வாங்கிட்டு வந்திருக்கேன். பன்னீர் பிரிஞ்சி மாதிரி தாளிச்சிட்டு கொஞ்சம் பன்னீர் எடுத்து 65 மாதிரி அதையும் பக்கத்துலேயே வானலில் செஞ்சிடறேன். பன்னீர் 65 எல்லாருக்கும் தெரியும், அதனால் அதை பெருசாக காட்டலை நான்.
பன்னீர் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கத்தில் சாப்பாடு இன்னொரு அடுப்பு இருக்குது. ரெண்டு கேஸ் தான் அடுப்பு தான் நமக்கு இருக்குது. அதனால் இன்னொரு அடுப்பில் சாப்பாடுக்கும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், சிக்கன் 65 திருப்பி போட்டுறேன். எவ்வளோ அழகாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயில் பிரிஞ்சே வரல, அவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்கு. எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் ஒரே கையில் பிச்சுட்டேன், அந்த அளவுக்கு பிஞ்சு வந்துருச்சு. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. அப்படியே அந்த கோட்டிங்லாம் சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் இன்னொரு அடுப்பில் 65 எடுத்தாச்சு. இன்னொரு அடுப்பில் பிரியாணி, எறா பிரியாணிக்கும் ரெடி பண்ணிட்டேன். எறா பிரியாணியும் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியும், அதனால் அதையும் நான் பெருசாக காட்டல வீடியோவில். வேணும்னா சொல்லுங்கள், ஏற்கனவே நம்ம சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். இல்லை வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் திரும்ப போடுறேன்.
இல்லை, எடுத்துட்டு வரேன்.
எறா பிரியாணி பாருங்கள், சூப்பராக அப்படியே உதிரு உதிராக வந்திருக்கு. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம மொத்தமாக என்னென்ன சமையல் பண்ணோன்னு பார்க்கலாம். எறா பிரியாணி, சிக்கன் 65, மீன் வறுவல், எறா தொக்கு, ரைத்தா, பன்னீர் பிரியாணி, ஒயிட் ரைஸ், மணக்க மணக்க ரசம். இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் மெனு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். டாட்டா, பை பை. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.